சகோதர சகோதரி இந்து மக்களே வணக்கம். சாதி சாயம் வேண்டாமாம், மத சாயம் வேண்டுமாம். இந்துக்களுக்கு பாவிகள் சாயம் பூசும், இந்து இறைவன்களுக்கு சாத்தான்கள் சாயம் பூசும் வெளிநாட்டு மதத்தில் இருக்கும் மக்களின் கட்சிகளில் சேராதே, மக்களுக்கு ஓட்டுக்களை போடாதே. சகோதர சகோதரி இந்து மக்களே, இந்து மக்களுக்கு ஏன் பாவிகள் சாயம்? இந்து இறைவன்களுக்கு ஏன் சாத்தான்கள் சாயம்? கோவிலில் காணிக்கை செலுத்துவதை விட பள்ளிகளில் காணிக்கை செலுத்துங்கள் என்று மத சாயம் பூசினார்கள். அவர்கள் வழிபாட்டு இடங்களில் காணிக்கை செலுத்துவதை விட பள்ளிகளில் காணிக்கை செலுத்துங்கள் என்று ஏன் மத சாயம் பூசவில்லை? ஐயப்ப பாடலை பாடிய சினிமா பாடகருக்கு மத சாயம் பூசினார்கள், பாடகரை நீக்கினார்கள். குல்லா போட்டு கஞ்சி குடித்த கட்சித் தலைவருக்கு ஏன் மத சாயம் பூசவில்லை? ஏன் தலைவரை நீக்கவில்லை? இந்து மத மக்களுக்கு பாவிகள் சாயம் பூசும், இந்து மத இறைவன்களுக்கு சாத்தான்கள் சாயம் பூசும் வெளிநாட்டு மதத்தில் இருக்கும் மக்களின் கட்சிகளில் சேராதே, மக்களுக்கு ஓட்டுக்களை போடாதே. சகோதர சகோதரி இந்து மக்களே, நன்றி, வணக்கம். இப்பதிவை அனைத்து சகோதர சகோதரி இந்துக்களுக்கும் பகிர்ந்திடுங்கள். நன்றி, வணக்கம்.